கிணறு திரைப்படத்தை நான் பார்த்துட்டு வெளியே வரேன். ஆமாம், மனசுக்கு ரொம்ப நிறைவான ஒரு திரைப்படம். படம் தொடங்கி முடிகிற வரைக்கும் அப்படியே கட்டி பிடிச்சு வச்ச ஒரு படம். ரொம்ப நாட்களுக்கு பிறகு நான் வந்து ஒரு நல்ல படத்தை பார்த்த ஒரு நிறைவோடு இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். படத்தில் குறிப்பாக பின்னணி இசை ரொம்ப சிறப்பாக இருக்கு படத்தில். ஆமாம், பின்னணி இசை, இந்த படம் நடக்கக்கூடிய அந்த களம், அந்த களமும் அந்த நிலம் ரொம்ப அருமையான ஒரு நிலம் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வரக்கூடிய வட்டார வழக்கு, அப்படியே வட்டார வழக்குன்னா அப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படியே அந்த ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. பிறகு இந்த படத்தில் நடித்த அந்த தம்பிங்க, ஒரு 4 தம்பிங்க படத்தை அப்படியே கட்டி தூக்கி நிறுத்தி, ஆமாம், எனக்கு ஒரு அருமையான ஒரு நாட்டுப்புற ஒரு நாட்டார் நாவலை படித்த ஒரு நிறைவு எனக்கு இருக்குது. ஒரு கவிஞனா, ஒரு எழுத்தாளனா ஒரு நிறைவான ஒரு படத்தை பார்த்த ஒரு திருப்தியோடு இன்னைக்கு இரவு நான் வீட்டுக்கு போகிறேன். இது எல்லாவற்றையும் மீறி இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். ஒரு மண் சார்ந்த, ஒரு நிலம் சார்ந்த ஒரு ரீஜனல் மூவி வரும்போது தான் தமிழ் சினிமா தன்னுடைய இடத்தை உலக அரங்கில் எட்டும் அப்படிங்கிறது இந்த படத்தில் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காப்புல.